அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் கும்பம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி காண்பதற்கு சிறந்த நாள். உங்களிடம் விரைந்து செயலாற்றும் உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்களின் சரியான திறனை வெளிப்படுத்தும் ஆற்றல் உங்களிடம் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க செயலாற்றுவீங்க. தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு மிகுந்த பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான ஒரு நேரத்தை கொண்டாடி மகிழ்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான பேசுவதற்கு சாத்தியம் இருக்கு. நீங்கள் உங்கள் நிதி நிலைமையை முழுமையாக கட்டுப்படுத்துவீங்க. நேர்மறையான மனநிலையுடன் சிறந்த ஒரு நிதி கட்டுப்பாடுகள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமை காக்க வேணும். இன்று நீங்கள் திட்டமிட வேண்டும். இல்லையென்றால் இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு அணுகுமுறையில உறுதி தேவை அப்படின்னே சொல்லப்படுது. பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல முறையில காணப்படாது. உங்களுடைய பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவ இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. பண இழப்புகள் காணப்படுகிறது. இதனை தவிர்க்க முடியாததாக இருக்கும். பயணத்தின் போது இழப்புகள் ஏற்படாமல் வாய்ப்பு பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் சில தடைகள் காணப்படலாம். இந்த நாளை நீங்கள் கவனமாக திட்டமிட வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் கூடுதல் முயற்சி தேவை. உங்களுடைய பணிகளை ஆற்ற நீங்கள் கவனமாக திட்டமிட வேண்டும். மாறுபடும் மனநிலையுடன் உங்களுடைய துணையை நீங்கள் அணுகுவீங்க. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். போதிய அளவு பணம் காணப்படாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. கால்களில் விரைப்புத்தன்மையால் பாதிக்கப்படுவீங்க. இது உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, சவாலான ஒரு சூழ்நிலைகளை வாழ வேண்டியிருக்கும். உங்களின் நேர்மறையான கண்ணோட்டம் வெற்றி பெற உதவும். உங்களுடைய பணிகளில் மந்த நிலை காணப்படலாம். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. உங்களுடைய பணிகளில் கவனம் செலுத்த வேணும். குடும்பத்தில் காணப்படும் பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணை இடத்துல நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புவீங்க. ஆனால் இது உங்களுக்கு திருப்தி குறைந்து காணப்படலாம். வீட்டை புறம்பிற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். உங்களின் நெருங்கிய உறவுக்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது சிறந்தது. மன உளைச்சல் காரணமாக தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. நண்பர்களின் உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் எதையும் சாதித்தது போன்று உணர்வீங்க. பணியிடத்துல நீங்கள் தனி ஒரு முன்னேற்றம் காண்பிப்பீங்க. உங்களுடைய ஆற்றல் முழுமையாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதே சமயத்துல உங்களின் உண்மையான மதிப்பை உணர்வீங்க. இன்று உங்களின் காதலின் அனுபவத்தை நீங்க அனுபவிக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகவும் இருக்கு. கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. பணப்பொழிவு அதிகமாக இருக்கு. இது உங்களுடைய சேமிப்பு நிலையை உயர்த்துவதாக இருக்கு. அதிர்ஷ்டம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று பல தடைகளை சந்தித்த பின் நீங்கள் திருப்தி காண்பிப்பீங்க. என்றாலுமே பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படலாம். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். சவால்கள் காணக்கூடியதாக இருக்கு. பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்க துணையிடத்துல குறைந்த அளவு திருப்தி உணர்வீங்க. குறைந்த புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். எப்பொழுதுமே உங்களுக்கு பணம் வருவது போல உங்க நீங்கள் பணம் செலுத்த உங்களால் இன்று இயலாது. இத்தகைய சூழ்நிலைகள் காணப்படாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வுடன் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்கு. ஆன்மீக யாத்திரைக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் சுய விழிப்புணர்வு காணப்படும். பணியிடத்துல மிதமான வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படும். அதற்கு உங்களுடைய நேரம் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடன் நல்லுறவு வளர்த்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல பேசும்போது தயக்கம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல வெளிப்படையான நட்பான முறையில பழக வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள் இன்று. உங்களுடைய வங்கியில சேமிப்பை பராமரிக்க இயலும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க.
இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உற்சாகமாக இருப்பீங்க. பணியில உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில புது ஒரு அத்தியாயத்தை தொடங்குவது போல உணர்வீங்க. புது மனிதர்களை சந்திப்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். இன்று உங்களுடைய சம்பாதிக்கும் பணத்தை நீங்க சொத்தாக மாற்ற முயற்சிப்பீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முழுமையான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை முடித்து திருப்தி அடைவீங்க. உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. உன்னதமான திறமை மூலம் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிக்கலாம். பணி வளர்ச்சி குறித்த உங்களுக்கு உற்சாகம் உங்களிடம் காணப்படலாம். உங்க துணையிடத்துல திருப்தியான ஒரு நிலை காணப்படும். உங்க துணையிடத்துல வெளிப்படையாக அணுகுவதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இயலும். போதிய அளவை விட அதிகமாக பணம் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். சம்பவங்களை ஏற்றுக்கொண்டு சாதுரியமாக நீங்க நிர்வகிக்க வேணும். பணியில் சில தடைகள் நேரிடலாம். கவனமுடன் நீங்க பணியாற்ற வேணும். உங்க துணையிடத்துல சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமுடன் செயல்பட்டு இவைகளை நீங்க தவிர்க்க வேணும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை சாதுரியமாக நீங்க கையாளுவது சிறந்தது. இன்று சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்காது. அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. சிறிது அனுசரித்து நேரத்தை சாதுரியமாக நீங்கள் நிர்வகித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தரமான பணிகளை வழங்க நீங்க கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல இணக்கத்தன்மை இழக்க நேரிடலாம். இது உங்க துணையிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலையை நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்துல திருப்தி நிலை பாதிக்கப்படும். சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. பாதுகாப்பின் உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கு. நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். உங்களின் கடின உழைப்பின் மூலம் பணியில் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கட்டுப்பாட்டை நீங்கள் இழப்பீங்க. இது உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கண் மற்றும் பற்களுக்கான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.